திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனையோடு துயில் உணர்ந்து நல்ல செய்திகளை எல்லாம் காதார கேட்டு நல்ல சொற்களை நீங்கள் பேசி நல்லதை செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் அனைத்தும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை, நான்காம் திருமுறையிலிருந்து திரு அண்ணாமலை என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இரண்டு நாட்களாக திரு அண்ணாமலையை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். மலைநாட்டு பதிகளையெல்லாம் இறைஞ்சி வண்டமிழ் பாடி மாதோர் பாகனுடைய அருளாலே வடபால் நோக்கி ஆதி தேவர் அமர்ந்த அமர்ந்த திரு அண்ணாமலையை நன்னி வாகீசர், வாகீசர் யார்? அப்பர் பெருமான். அதனை தொழுது வலங்கொண்டு அதன் மிசை ஏறி தொண்டர் தொழும்புக்கு எதிர் நிற்கும் அங்கன் அரசை தொழுது எழுந்து திளைத்து தங்கு பிறப்பே வீட்டினுக்கு மேலாம் பெருமை சாதித்து அண்ணாமலை மேல் அணிமலையை ஆறாத அன்பின் அடியவர் கண்ணார் அமுதை விண்ணோரை காக்க எவரும் உண்ணாத நஞ்சை உண்டான். யாரும் உண்ணாத நஞ்சை உண்டான், யாரை காப்ப? விண்ணோரை காக்க. அப்படிப்பட்டவனை கும்பிட்டு உருகும் சிந்தனையோடு பணிந்து பரவி பாடி பாடிய ஒரு பண்ணார் பதிகம் இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகமானது அறுபத்தி மூன்றாவது பதிகம். நான்காம் திருமுறையிலே அறுபத்தி மூன்றாவது பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். முதலில் பாடலை காண்போம். உருவமும் உயிரும் ஆகி ஓதியே உலகுக்கு எல்லாம் பெருவினை பிறப்பு வீடார் நின்றயம் பெருமான் மிக்க அருளி மிக்க அருவி பொன் சொரியும் அண்ணாமலையுளார் அண்டர்கோவே மருவி நின் பாதம் அல்லால் மற்றொரும் ஆடிலேனேனர். அதாவது ஜடம் ஆகிய மாயையாகவும் இருக்கிறார், சித்து ஆகிய ஆன்மாக்களாகவும் இருக்கிறார். குறிப்பிடப்படுகின்ற உயிர்களுக்கெல்லாம் மூலகருமமும் பிறப்பும் பிறப்பிலிருந்து விடுதலையுமாய் நின்ற எம்பெருமானே, நீர் மிகுந்த அருவிகள், அதாவது நீர் மிகுந்த அருவிகள் பொன்னைச் சொரியும் அழகிய அண்ணாமலை. அப்படி அண்ணாமலையிலே உள்ள தேவர் தலைவனே, உன் திருவடியை பொருந்தி அவற்றைத் தவிர வேறு செல்வம் இல்லாதேன் ஆவேன். உன்னுடைய திருவடிதான் எனக்கு செல்வம், அதை தவிர எனக்கு வேறு செல்வம் ஏதும் இல்லை என்கிறார். உருவம் ஆகி ஓதிய உலகு காரியமாம் அசேதன பிரபஞ்சம் பாடம். காரணம்னா மாயை. உயிரும் ஆகி ஓதிய உலகு சடம் பிரபஞ்சம், இது சேதன பிரபஞ்சம்னு பேர், சித்து. அதுதான் சொன்னார், உயிரும் உருவமும் ஆகி உயிரும் ஆகினார். அப்படிப்பட்ட பெருவினை, பெருவினை என்பது மூலகன்மம், அதாவது நுண்வினைன்னு சொல்றது. ஏனைய மூன்றும் என்னன்னா பருவினை, பிறப்பாய் நின்ற எம்பெருமான் வீடாய் நின்ற எம்பெருமான் ஊன் நாடகம் ஞான நாடகம் பந்தமுமாய் வீடும் ஆயினார்னு திருவாசகத்தில் சொல்றார் மணிவாசக பெருந்தகையார். மருவி அல்லால் மற்றொரும் அடியேன் மற்றொரு மாடு இல்லை. இந்த மாடுன்னா இங்கே செல்வம். உன்னை அல்லால் எனக்கு வேறு எந்த செல்வமும் இல்லைன்னு. அதனால்தான் செல்வன் கழல் ஏத்தும் செல்வமே செல்வம் செல்வமேனார். செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே. மலையுளான் மலையுளாய் என்பதுங்களே அருளுரை, அது பொய்யாகாது. பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். உருவமும் உயிரும் ஆகி உருவமும் உயிரும் ஆகி ஓதிய உலகுக்கெல்லாம் பெருவினை பிறப்பு வீடாய் நின்றையும் பெருமான் மிக்க அருவி பொன் சொரியும் அண்ணாமலை அண்ணாமலை உளாய் அண்டர் கோவே மருவி நின் பாதம் அல்லால் வே மற்றொரு மாடு இலவே மற்றொரு மாடு இலவே. பெருமானுடைய பாத அல்ல பாதத்தை தவிர பூங்கள் இணை கடல்களை தவிர வேறு செல்வம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை என்கிறார் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு அண்ணாமலை சென்று அவருடைய திருவடியை வணங்கி அதை தவிர வேறு செல்வம் ஏதும் எங்களுக்கு இல்லை என்று கூறி பெருமானுடைய திருவடியை நன்றாக வணங்கி நலம்பல பெற்று நலமாக வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.